Railway டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு அஃபீஷியல் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுகிட்டே இருந்த வேலை, அதாச்சும் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் கொடுப்பாங்க இல்லையா, டிக்கெட் கிளர்க்கு, அந்த ஜாபுக்கான வேலை. ஸோ அது வந்து எதுக்கு கீழே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வேல NTPC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகிரி இருக்குது. அந்த NTPC கேட்டகிரிக்கு கீழே தான் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரயில்வேல, அதாச்சும் RRBயில் NTPC கேட்டகிரியில் 10,884 வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் தான் டிக்கெட் கொடுக்குற போஸ்டிங்க்கு, ஸ்டேஷன் மாஸ்டரு, ஸோ அந்த மாதிரி நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ அதை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ அதோட சேலரி என்ன, அதோட ஏஜ் லிமிட் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட Telegram and WhatsApp Group-ல் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க்குமே கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private job, MNC job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி freshers.com போட்டு செக் பண்ணிக்கிங்க. இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபிஷியல் ஷார்ட் நோட்டீஸ். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கரெக்டாக டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா NTPCயில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதுலேருந்து எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு ஒரு டிவிஷன் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதுலேருந்து எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ NTPCயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஏ, குரூப் பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப்பில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ கேட்டகிரியில் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் கிளர்க்கு கேட்டகிரி, தென் அதுக்கப்புறம் டிக்கெட் கிளர்க்கு, அதாச்சும் ரயில்வே பூத்தில் டிக்கெட்லாம் கொடுப்பாங்க இல்லையா கிளர்க்கு, ஸோ அந்த போஸ்டிங்க்கு. தென் அதுக்கப்புறம் junior clerk category, trains clerk category. So இந்த மாதிரி கேட்டகிரியில் ஒரு 3404 வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் கேட்டகிரியில் ஒரு 2684 வேக்கன்சி, ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்டகிரியில் ஒரு 963, தென் அதுக்கப்புறம் வந்து டிக்கெட் சூப்பர்வைசர் கேட்டகிரியில் ஒரு 1737, ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கேட்டகிரியில் 1371, தென் அதுக்கப்புறம் கிளர்க்கு கம் டைப்பிஸ்ட் கேட்டகிரியில் ஒரு 725. இந்த மாதிரி குரூப் பியில் வந்து பார்த்திங்கன்னா 7479 வேக்கன்சி. மொத்தமாக இந்த NTPC முழுக்க வந்து பார்த்திங்கன்னா 10,884 வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாகவே வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஜோன் வாசியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சதர்ன் ரீஜனில் தான் வருவோம். இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா சதர்ன் ரீஜன். ஸோ இந்த சதர்ன் ரீஜனுக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இருப்போம். ஸோ சதனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 533, அதுக்கப்புறம் ஒரு 286, அதுக்கப்புறம் ஒரு 819 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1600க்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு ரீஜனில் மட்டுமே வந்து வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஸ்டேஷன் மாஸ்டரு, தென் அதுக்கப்புறம் டிக்கெட் கொடுக்குற கிளர்க்கு போஸ்டிங்கு, ஸோ இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க ரயில்வே ஸ்டேஷன் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி இருக்கும். உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு வந்து நிறையவே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ரயில்வேவோட அஃபீஷியல் ஆனுவல் பிளானர். அதாச்சும் இந்த பிளானரில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஜான்வரி டு மார்ச்சுக்குள்ளே ஏஎல்பி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏப்ரல் டு ஜூனுக்குள்ளே டெக்னீஷியன்ஸ் வேகன்சி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டெக்னீஷியன் நோட்டிஃபிகேஷனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜூலை டு செப்டம்பருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு junior engineer category, NTPC category, then அதுக்கப்புறம் பேராமெடிக்கல் கேட்டகரி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கான ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதம் 30ஆம் தேதியிலேருந்து இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை கூட வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்டிபிசிக்கான ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாச்சும் வேக்கன்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஜிஓ. ஸோ இந்த ஜிஓ ரிலீஸ் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதோட நோட்டிஃபிகேஷனுமே வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மந்த்து எண்டில் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அதாச்சும் ஆகஸ்ட் மந்த்து எண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த என்டிபிசிக்கான நோட்டிஃபிகேஷனுமே வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லைனா இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் முடியும் பார்த்தீங்களா, அந்த முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த என்டிபிசி அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி, ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட்ஸு, தென் அதுக்கப்புறம் அண்டர் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதேமாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து வேக்கன்சி காமிக்கும் போதே நான் குரூப் ஏ குரூப் பி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஏ, இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் பி. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3000 ப்ளஸ் வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 7000 ப்ளஸ் வேக்கன்சி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓவராலாக 10,000 வேக்கன்சி. ஸோ இந்த கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 12th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். 12த்துக்கு மேலே வந்து நீங்கள் டிப்ளமோஸ் அந்த மாதிரி படிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் 12த்துக்கு மேலே ஏதாச்சும் ஒரு டிகிரி அந்த மாதிரி படிச்சிருந்தாலும் ஓகே. இதே வந்து இந்த கேட்டகரிக்கு இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதாச்சும் 7000 இருக்கக்கூடிய போஸ்டிங், இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் போஸ்டிங்லாம் இருக்கு இல்லையா, அந்த போஸ்டிங்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Like arts, science, BTech, commerce அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த என்டிபிசி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணால் 12th pass பண்ணவங்க அப்ளை பண்ணலாம், டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணலாம், இன்ஜினியரிங் படித்தவங்க அப்ளை பண்ணலாம், 12th முடிச்சுட்டு டிப்ளமோ படித்தவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜ் லிமிட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு லைக் 12th பொசிஷனுக்கு வந்து 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எலிஜிபிள்.
டிகிரி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 33 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து எலிஜிபிள். சேலரி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி 20,200, 25,500, 35,500 அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு வேரி ஆகுது. ஸோ கடைசியாக NTPC notification release ஆயிருக்கும் இல்லையா, 2019 ரிலீஸ் ஆச்சு. நான் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸுக்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய லிங்க்கில் அந்த நோட்டிஃபிகேஷன் கூட வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியல் சைட்டு, இப்போ வந்து என்டிபிசிக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய வேக்கன்சி நோட்டிஃபிகேஷனு, ஓல்டு நோட்டிஃபிகேஷன் ஒரு ரெஃபரன்ஸுக்காக இங்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஜஸ்ட் இதை டவுன்லோட் பண்ணி இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, அதெல்லாமே வந்து இப்போவே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நார்த்தில் ஆல்ரெடி வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. NTPC கேட்டகரியில் மொத்தமாக வந்து 10,884 வேக்கன்சி வந்து உங்களுக்கு வரப்போகுது. இதில் வந்து உங்களுக்கு ஸ்டேஷன் மாஸ்டரு, டிக்கெட் கிளர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வந்து ஹையர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி வரக்கூடிய அஃபீஷியல் ஜாப் அப்டேட் எதுவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஜூனியர் இன்ஜினியரோட official notification, official apply link வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 30ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்த உடனே அதையுமே வந்து நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். Thank you.